கடுமையான மழையிலும் 1099வது நாள் விலையில்லா காலை உணவு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தமிழகம் வெற்றிக் கழகம் சார்பில் தினமும் ஏழை எளியவர்களுக்கு தளபதி விஜய் அவர்களுடைய ஆணைப்படி பொதுச் செயலாளர் புஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் குட்டி என்கிற பிரகாசம் தலைமையில் தினந்தோறும் ஏழை எளியவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பலத்த மழை அறிவித்த நிலையில் தொடர்ந்து காலையிலிருந்து வானம் மேகமூட்டத்துடனும் கடுமையான குளிருடனும் தொடர் மழையிலும் திருவள்ளூர் மாவட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் மழை என்று பாராமல் கடுமையான மழையிலும் 100க்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு 1099வது நாள் விலையில்லா காலை உணவு வழங்கப்பட்டது. உணவை பெற்றுக்கொண்ட மக்கள் விஜய் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்தினார்கள். கடுமையான மழையிலும் உணவு கொடுத்த தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு கர்ணன் என்று பாராட்டி சென்றனர்.
மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நாம் வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நாம் வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.